ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜ்க்கு ஜெய். நாளைக்கு பூர்வேத்தியோ அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான ஷண்ணாவதி தர்ப்பண நாட்களில் ஒன்று அஷ்டகாஸ்ராத்த காலங்கள்ன்ட்டு சொல்லக்கூடியது. நம்ம அடியார்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அஷ்டகாஸ்ராத்த காலங்களோட மகத்துவம். இஷ்டகாமியம்ட்டு சொல்கிறது. இஷ்டகாமியம் மீன்ஸ் நம்ம விரும்புவதை அடையக்கூடிய பித்தர்களோட ஆசையை பெற்று தரக்கூடியது. அது நாளைக்கு பூர்வேத்தியோ வழக்கமாக தொடர்ந்து பார்க்கறது தான் பூர்வேத்தியம். பட்டு நாளைக்கு என்ன புதுமை, வெள்ளிக்கிழமை பூர்வேத்தியோ எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் அருளிய முறைப்படி வாத்தியார் அருளிய விஷயங்களை உங்களுக்கு குருநாதரோட அருளால் அடியை ஞாபகப்படுத்துகிறோம். பொதுவாகவே கலியில வாத்தியார் என்ன சொல்றாருன்னா, சுக்கிர வாரமாக அது இருக்கிறதுனால சுக்கிர நீதி அப்படின்ட்டு ஒரு நீதி ஒன்று உண்டு. அது எல்லா மனிதர்களுக்கும் தேவையான ஒன்று அப்படின்ட்டு சொல்றாரு. அது நிறைய விஷயங்கள் உள்ளடக்கியது தான் அந்த சுக்கிர நீதி. அது மட்டும் இல்லாமல் வாத்தியார் ஒரு விஷயத்த சொல்றாங்க. சுக்கிர பகவான் அசுரர்களுக்கு உருவா இருக்கக்கூடிய ஒரு விஷயமே என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, அவங்க கிட்ட தோன்றக்கூடிய அதர்மமான எண்ணங்களை சரிபடுத்தி அந்த அதர்மமான எண்ணங்கள் தோன்றும் பொழுதெல்லாம் அதை முறைப்படுத்துவதற்கும் அந்த அதர்மமான எண்ணங்கள் அவங்கள விட்டு நீங்குவதற்கும் ஒரு உத்தமமான மகா குரு தான் அந்த சுக்கிராச்சாரியார் அப்படின்ட்டு வாத்தியார் சொல்றார். அதனால தான் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தேவகுரு விட அசுரகுரு 10,000 மடங்கு வலிமையானவர் அப்படின்ட்டும் சொல்லுவார் வாத்தியார் அதை. ஸோ அதுபடி நாளைக்கு பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர வாரத்திலேயே வந்திருக்கு. இந்த சுக்கிர வாரத்தில் வந்த அந்த பூர்வேத்தியோட மகத்துவம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நமக்குள்ள தோன்றக்கூடிய அசுர எண்ணங்கள், அசுர குணங்கள், நம்ம மனிதர்களாக இருந்தாலும் அவ்வப்போது பலவிதமான அசுர எண்ணம். அசுர எண்ணம் மீன்ஸ் என்னன்னா அதர்மமானது. அதாவது இந்த முறையற்ற காம குரோத லோப மோகம் மத மாச்சரியம்ட்டு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம செயல்படுத்தலைன்னா கூட எண்ணம், தவறான எண்ணம் வந்துட்டாலே அதுக்கு ஒரு பாவம் ஒன்று உண்டுன்றதும் ஒரு விதி ஒன்று உண்டு. எவ்வளோ பேர் அப்போ நம்ம எல்லாருமே அடிக்கடி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் முறைப்படுத்துவதற்கும் இந்த மாதிரி சுக்கிராச்சாரியர் போன்ற அசுர குருக்களோட அனுகிரக ஆசி தேவை அப்படின்றார் வாத்தியார். ஸோ சரி, அதுக்கு என்ன பண்ணுறது, அப்போது நம்ம போய் சுக்கராச்சாரியரை மீட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு யோசிக்கக்கூடாது. அதை தான் வாத்தியார் என்ன சொல்றாருன்னா, கலியுகத்தில் ஒரு சத்குருவை நாம் அடைய பெற்றோம் விட்டோம், வாத்தியார் மாதிரி ஒரு உத்தமர்களை நாம் அடைய பெற்று விட்டோம் அப்படின்னா, அந்த வாத்தியார் உடல் இருக்கு இல்லையா, அந்த உருவத்துல இந்த தேவகுருவும் சரி அசுரகுருவும் சரி ரெண்டு பேருமே ஆவாகனமாகி அவங்க அடியார்கள், அவங்க சிஷ்ய பிள்ளைகள் எல்லோரையுமே வந்து முறைப்படுத்துவாங்க. அதனால தான் கலியுகத்துல நம்மை கரைத்தேற்ற ஒரு பெரியவங்க வேணும் அப்படின்றது தான் இறைவன்கிட்ட போய் நம்ம மன்றாடணும், முறையிடணுமா. அதனால தான் பார்த்தீங்கன்னா தாயுமான சுவாமிகள் கூட தீர்த்தம் மூர்த்தம் முறையாய் வலம் வரும் யாவர்க்கும் சர்க்குரு வாய்க்கும் பராபரமே. அதாவது வந்து கோயில், தீர்த்தம், அப்புறம் அந்த மூர்த்தி வழிபாடு, இதெல்லாம் முறையாக யார் ஒருத்தங்க பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சத்குரு வாய்க்குமா. அதனால் இந்த கோயிலுக்கு போகிறதோட ஒரு அடிப்படை விஷயமே என்னன்னா, இறைவனே சத்குரு வடிவாக ஏதேனும் ஒரு உருவம் கொண்டு அவங்க மூலியமா நமக்கு வந்து நிறைய பல நல்ல அனுகிரகங்கள் பண்ணுவதற்காக தான் வருவாராம். ஸோ கோயிலுக்கு போகிற ஒரு அடிப்படை விஷயமே குருவை அடைவது தான். ஸோ அந்த வகையில் இந்த அகஸ்திய விஜய அடியார்கள் எல்லாருமே பெரும்பாலும் பாக்கியவான்கள் தான். ஏன்னா ஒரு உத்தமமான ஒரு, அதுவும் இப்போ சமீபமாக நம்மளோடய வாழ்ந்த ஒரு உத்தம சித் புருஷர் தான் சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள். ஸோ அவரோட குரு பூஜை நாளைக்கு, அந்த குரு பூஜையை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, சுவாமி சொன்ன விஷயங்கள்ல ஏதேனும் ஒன்று ரெண்டாவது அட்லீஸ்ட், அதாவது நம்ம நிறைய வந்து சுவாமியோட விஷயங்களை வந்து நம்ம அனுபவிச்சிருப்போம் நம்ம வாழ்க்கையில. நிறைய பூஜைகள், நிறைய அவர் சொன்ன அப்புறம் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவர்றது, இப்படி எவ்வளோ நாளுக்கு நான், அதாவது ஒரு நாள் காலையில் எழும் பொழுதே இந்த கர தரிசனத்தில் ஆரம்பிச்சு வாத்தியார் சொன்ன விஷயங்களை பார்த்துட்டீங்கன்னா, லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா, பூமியில காலை வச்சா அதுக்கு ஒரு மந்திரம். ஸோ பல் தேய்க்கணும் அப்படின்னா அது எந்த விரல்ல எப்படி தேய்க்கணும், ஸோ குளிக்கணும்னா எப்படி குளிக்கணும், என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், அகமர்ஷண துதிகள்ல இருந்து எல்லாமே. ஸோ ஈவன் நம்ம அந்த காலை கடன் கழிப்பதற்கும் அதுக்குரிய ஒரு சில மந்திரங்கள்லாம் உண்டு. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் துப்புரவாக வெளியேறுவதற்காக.
ஸோ அப்புறம் உணவு ஏற்கும் பொழுது, அப்புறம் நம்மளோட அலுவல்கள்லாம் மேற்கொள்ளும் பொழுது, அப்புறம் ரொட்டீனாக என்னென்னலாம் பண்ணுறோமோ எல்லாத்துக்கும் இடையில என்னென்னலாம் காயத்ரிகள், என்னென்ன விஷயங்கள், ஹோரா பூஜைகள், ப்ளஸ் முடிவாக வந்து பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் இரவில் படுக்கிறச்சே ரியலைஸ் பண்ணுறது, இன்றைக்கி நாம் யாருக்கும் எதுவும் தீங்கு பண்ணலையா, பண்ணலைன்னா ரொம்ப சந்தோஷம், யாருக்கா தீங்கு பண்ணியிருந்தா அதை எப்படியாவது நம்ம திருத்திக்கணும், இப்படியெல்லாம் நம்மளே நாமளே ரியலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்குரிய அந்த ராத்திரி இருக்கக்கூடிய அந்த ராத்திரி சூக்தங்கள், சம்திங் சில பூஜைகள், சில எல்லாம் மானசீக பூஜைகள் தான். இப்படி எவ்வளவோ ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் வந்து குருநாதர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது காலையில் எழும்பொழுதுலேருந்து இரவு உறங்கும் வரைக்கும் என்னென்னலாம் ஒரு மனுஷன் வந்து செய்யணும் அப்படின்றது ஒரு தெய்வீக விஷயங்கள் உள்ளதோ அத்தனையும் நமக்கு நிறைய அள்ளி கொடுத்துட்டு போயிருக்காரு இல்லையா. ஸோ அவரோட குரு பூஜை நாளைக்கு. அதனால் என்னெல்லாம் வாத்தியார் எவ்வளோ பெரும்பாலும் வாத்தியார் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நிறைய வந்து தான தர்மங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ட் பண்ணுவார். ஸோ அதனால் என்னெல்லாம் முடியுமோ நம்மளால் முடிஞ்சது. ஸோ நம்மளே நிறைய பிரச்சனையில் இருந்தாலும் ஒரு நாளைக்கு, ஏன்னா குருநாதர் எவ்வளோ விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு, அவருக்காக நாம் அவர் சொன்ன விஷயங்களை நிறைய நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். இனிமேல் ஃபாலோ பண்ணுவோம் வச்சிங்களேன். ஸோ நம்ம ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஏதேனும் ஒன்று தான தர்மம் கைங்கரியம், குறிப்பாக வந்து தர்ப்பணம். ஏன்னா வாத்தியார் ரெண்டு விஷயத்த ரெண்டு கண்ணாவே போதிச்சிருக்காரு நமக்கு. ஒன்று தர்ப்பணம், இன்னொன்று தானம். ஸோ இது ரெண்டும் தான் ஒரு மனுஷன் வந்து ரொம்ப எளிமையாக ஈஸியாக வந்து கடை தேற்றிடும் அப்படின்றது வாத்தியாரோட ஒரு அசைக்க முடியாத ஒரு கருத்து. ஸோ அதில் நீங்கள் நாளைக்கு பார்த்துட்டீங்கனாலே இந்த பூர்வேத்தியோட ஒரு பெரிய இன்னொரு ஒரு பெரிய விஷயம் அப்படி என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த 7 7 தலைமுறைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்லான்ட்டு. ஸோ அது என்ன விஷயம் அப்படி பார்த்தா, 7 7 தலைமுறைக்கு ஒரு தரம் அந்த விந்தணுக்கள்ல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. ஸோ நிறைய தலைமுறைகள் இருக்கு இல்லையா நமக்கு. அந்த 7 தலைமுறைக்கு ஒரு வாட்டி விந்தணுக்கள், அதாவது வந்து அடுத்தடுத்து ஜென்ரேஷன் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த விந்தணுக்கள்லேயே நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றாரு. ஸோ அந்த மாற்றங்கள் நல்ல முறையில் நல்லபடியாக இருக்கணும் பித்ருக்களோட ஆசியால அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த பூர்வேத்திய தர்ப்பணமே நம்ம பண்றோம். வாத்தியார் கூட பாருங்க, அதனால தான் அந்த பூர்வேத்தியிலேயே போய் ஐக்கியமாயிருக்காரு அண்ணாமலையார்கிட்ட. ஏன்னா நிறைய அவங்க அடியார்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தினாதான் அவங்க அடியார்கள் மூலியமா நிறைய நல்ல ஜென்ரேஷன் உற்பத்தி ஆகி நிறைய வந்து தெய்வீக காரியங்கள், நிறைய வந்து சேவைகள் எல்லாம் செய்ய முடியும். ஸோ அதனால் அந்த பூர்வேத்தியன்றது ஒரு விசேஷம். அதுலேயே வாத்தியாரோட குரு பூஜை. இதில் ஒரு பெரிய ஒரு விஷயங்களும் ஒன்று உண்டுங்க. நிறைய பேர் நினைக்கலாம், இந்த ஒருத்தர் இறந்துட்டாரு, அதை போய் ஒரு பெரிய இதுவாக கொண்டாடணுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக மனிதர்களுக்கு தான் இறப்பு, மகான்களுக்கு எப்பொழுதும் இறப்பே கிடையாது. நீங்க பாருங்க, இந்த குரு பூஜை, அதாவது ஒருத்தங்களோட ஜெயந்தியை காட்டிலும், அதாவது மகான்களோட ஜெயந்தியை காட்டிலும் குரு பூஜை ரொம்ப விமர்சையா எல்லாருமே கொண்டாடுவாங்க. இதோட என்ன தாத்பரியம், என்ன விஷயம் பாருங்களேன். நீங்க 63 நாயன்மார்கள் எடுத்துங்க, அந்த திருநட்சத்திரம்லாம் போட்டிருக்கோம். இப்போ காரைக்கால் அம்மையார்னா சுவாதி, அப்படி ஒவ்வொரு திருநட்சத்திரம் போட்டிருப்பாங்க. இந்த திருநட்சத்திரம் இன்னைக்கு இந்த நாயனாரோட திருநட்சத்திரம். ஸோ அந்த நாயனாரோட திருநட்சத்திரம்னா அந்த நாயனார் பிறந்தது திருநட்சத்திரமா? கிடையாது. அவங்க சுவாமியை அடைஞ்ச அந்த நாள், அந்த திருநட்சத்திரத்தை தான் வந்து அந்த மாதிரி இப்போ ஆடி கேட்டீங்கன்னா நம்ம கலிய நாயனார் முக்தி அடைஞ்ச நாள். ஸோ இந்த மாதிரி முக்தி அடைஞ்ச நாட்களை தான் வந்து எல்லோருமே குரு பூஜையாக கொண்டாடுறாங்க. ஈவன் நம்ம மறைய மகான்கள், சித்தர்கள், பட்டினத்தார் எல்லாருமே நீங்கள் எடுத்துங்க, கரபாத்திர சித்தர், அவங்க முக்தி அடைஞ்ச நட்சத்திரத்தை குரு பூஜையாக கொண்டாடுறாங்க. என்னையா அவங்க ஒரு குருநாதர் பூமியில இருந்திருந்தா இன்னும் ஒரு 10 பேருக்கு, இன்னும் ஒரு 100 பேருக்கு நல்ல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அவங்க களைம்பு போட்டாங்க, அதை போய் கொண்டாடணுமா அப்படின்றத. ஏன்னா மனுஷ மனம் என்ன ஒன்னா சிந்திக்குங்க. எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுக்க வேண்டியது வாத்தியார் வந்து நம்ம அடியார்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்காரு வச்சுங்களேன். அதுல ஒரு விஷயம்தான் என்னன்னா, இந்த மனிதன் என்று இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் இறந்தாங்கன்னா அவங்க உடல் வந்து மண்ணோட மண்ணாகி பஞ்சபூதத்துல கலந்துரும். பட் ஆனா ஒரு மகான் வந்து முக்தி அடைகிறாரு, அதை வேற எல்லாருமே கொண்டாடுறாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம் இல்லையா? அந்த மகான் ஒருத்தர் இறக்குறாருன்றது இறப்பல்ல, அது முக்தி, அது இறைவனோட இரண்டரை கலக்கிறது. அதை ஏன் எல்லாரும் கொண்டாடுறாங்க குரு பூஜை குரு பூஜை குரு பூஜை அப்படின்ட்டு நீங்க பார்த்துருந்தீங்கன்னா, ஒரு வாத்தியார், நம்ம வாத்தியாரே நம்ம எடுத்துக்கோமே, நம்ம வேற எங்கேயும் கூட போக வேண்டாம். நம்ம சத்குரு வாத்தியார் சுவாமிகள் உருவத்துல இருந்தாங்க. அந்த உருவத்தை பஞ்சபூதங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு என்றென்றும் வாழும் ஏகாந்த ஜோதியாக வந்து ஒளி விடுறாங்க. அந்த ஏகாந்த ஜோதி ஒருத்தர் அவர் மாறிட்டாருன்றது எப்படின்னா, அவங்க அடியார்கள், அதாவது அந்த வாத்தியாரை மனசுல நினைச்சி, அதாவது அடியார்கள் மீன்ஸ் வாத்தியாரை நான் பார்க்கலையே, வாத்தியாரோட பேசலையே, அப்படி எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வாத்தியார் சொன்ன விஷயங்களை யார் செய்யறாங்களோ அவங்க தான் வாத்தியாரோட உண்மையான சிஷ்ய பிள்ளைகள். வாத்தியாரோடையே நான் குடும்பம் நடத்தினா ரொம்ப நாளா இருந்தேன், ஆனா ஒண்ணுமே இது வரைக்கும் வாத்தியார் சொன்னதை செய்யல அப்படி ஆயிடுத்துன்னா நம்ம சொல்றதுக்கு எதுவும் இல்லை அவங்கள. பட் வாத்தியார் சொன்னாரு, வாத்தியார் சொன்ன இந்த பூஜைகள், வாத்தியார் சொன்ன இந்த தான தர்மங்கள்ன்ட்டு அது யாரு வந்து செயல்படுத்துறாங்களோ அவங்க எல்லாருமே வாத்தியாரோட சிஷ்ய பிள்ளைகள் தான். அதுல மாற்றமே வேண்டாம்.
ஸோ இப்போ இது எதுக்கு இங்கே நாம் இந்த மென்ஷன் பண்ணுறோம்னா, இந்த மாதிரி வாத்தியாரை நம்பி நிறைய நற்காரியங்கள், நிறைய விஷயங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடிய அடியார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்காகியமாகவே தன்னோட அந்த பூத உடலை திறந்து சூட்ச்ம உடல்ல எல்லோரோடும் எப்பொழுதுமே இருக்காரு. இப்போ நம்ம வாத்தியாரை பத்தி பேசுறோம், வாத்தியாரை நினைக்கிறோம்னா நம்மளோடய இருக்காரு. இப்போ எத்தனை நூறு எத்தனை ஆயிரம் அடியார்கள் நீங்க கேட்குறீங்களோ அத்தனை பேருக்கிட்டையும் அவர் நிற்பாரு. ஸோ எத்தனை பேர் நம்ம வாத்தியார் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்றோமோ அத்தனை பேரோடையும் இருக்கிறார். ஸோ இதுதாங்க குரு பூஜையோட ஒரு தத்துவம், தாத்பரியம். நிறைய விஷயங்கள் வேற உண்டு சாஸ்திர ரீதியா. பட் ஆனா நீங்க மேலோட்டமா நீங்க இதை பாருங்க, ஒரு உத்தமர், ஒரு மகான், ஒரு சித்தர் தன்னோட பூத உடலை திறக்கிறது கொண்டாடணுமா அப்படின்ட்டு பார்த்தாச்சுன்னா, அந்த பூத உடலை அவர் திறந்து அவங்கள, அந்த சித்தரை, அந்த மகான்களை, அந்த வாத்தியாரை நினைக்கக்கூடிய அடியார்கள் எல்லார் உள்ளத்திலையும் என்றென்றும் வாழும் ஏகாந்த ஜோதியா ஒளிவிடுறார். இதுதாங்க குரு பூஜையோட ஒரு அடிப்படையே. ஸோ அதனால தான் அந்த குரு பூஜைன்றதை எல்லாருமே கொண்டாடுறாங்க. இதுகாலம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. நம்மளும் அதை கொண்டாடுற மீன்ஸ் என்னன்னா, இந்த ஏழைகளுக்கு வாத்தியார் சொன்ன விஷயங்கள் என்னவோ அதை எல்லாமே நம்மளால முடிஞ்சது. எதுவுமே என்கிட்ட இல்லைப்பா அப்படின்னா வாத்தியார் சொன்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் யாராவது ஒரு 2 பேருக்காவது அட்லீஸ்ட் சொல்றதே ஒரு பெரிய சேவை தான். ஸோ இந்த மாதிரி பண்றதுக்கு நாளைக்கு முயற்சி பண்ணுங்க. வாத்தியார் குரு பூஜையை பற்றி பேசணும், வாத்தியாரை பற்றி பேசணும், நிறைய பேசலாம். ஏன்னா வாத்தியாரை பற்றி பேசுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 நாவுடைய ஆதிசேஷன் போன்றவர்களால தான் முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு உத்தமர்கள், அப்பேற்பட்ட ஒரு மகான், அப்பேற்பட்ட ஒரு சித்தர், அவரோட அந்த அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் அனுபவிச்ச அடியார்களுக்கு அது தெரியும். நம்ம சொல்லி அவரை பெருமைப்படுத்தணுன்றது ஒன்றுமே அவசியம் கிடையாது. ஸோ அதனால நம்ம நாளைக்கு இந்த மாதிரியான குரு பூஜையை மேற்கொள்ளுவோம். அதுலேயும் ஒரு பெரிய விஷயத்தை நாளைக்கு நாம் நிறைய ஞாபகம் வச்சுக்கோ. இந்த சுக்கிர வாரத்தில் இது அமைஞ்சிருக்கு பாருங்களேன். ஏன்னா நம்ம பொதுவாகவே ஒரு நாளும் கோளும் எல்லாத்தையும் வந்து மிங்கிள் பண்ணி அந்த பூஜையோட பலாபலன்களை எடுத்து பார்ப்போம் குருவர்களால். சுக்கிரவாரத்தில் இருக்கிறதுனால ஒரு பெரிய விஷயம் குரு பூஜை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நம்ம மனதில் தோன்றக்கூடிய அசுர எண்ணங்கள் அத்தனையும் மாய்க்கப்படும். ஓரளவுக்கு நிச்சயமா அசுர எண்ணங்கள் அத்தனையும் மாய்க்கப்படும். அதனால என்னன்னா நம்ம எல்லோருமே பரிசுத்தம் அடைவோம், ரொம்ப பியூரிட்டியா, ரொம்ப சாசிட்டியா இருப்போம். ப்ளஸ் இதுக்கு முத்தாய்ப்பா என்ன ஒரு விஷயம்னா, நாளைக்கு ஒரு 3-4 மணிக்கு மேல இந்த சப்தமி முடிஞ்சு அஷ்டமி வந்துடும். எப்போ ஒரு அஷ்டமியானது சுவாதி திருநட்சத்திரத்தோட சேர்ந்து வருதோ அப்போ பண்ணக்கூடிய பூஜா பலன்களோட பலன்கள் என்ன அப்படி வாத்தியார் சொல்றாரு பார்த்தாச்சுன்னா, பட்டு போல அகம் ஏற்படும். பட்டு போல அகம்னா மனம் வந்து பட்டு போல இருக்குமா, அப்படியே பரிசுத்தமா பளிச்சுன்னு இருக்குமா.
ஸோ அதுக்கு உரிய காலம் நீங்கள் காலையில் குரு பூஜை பண்ணிட்டு மாலையில் போய் நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த சுவாதி அஷ்டமி கூடிய வேலையில் அஷ்டாட்சர மந்திரம்னு சொல்லக்கூடிய அதை பெருமாளுக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு பெருமாள் கோயிலில் போயிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறது. ப்ளஸ் சிவாலயங்கள் எங்கேயாவது போனால் கூட அங்கே இருக்கக்கூடிய ருத்ரபாலர்கள்ன்ட்டு வெளியில் இருப்பாங்க பாருங்க 2 பேர். ஸோ அந்த ருத்ர பாலகர்கள் அவங்கள கிட்ட போய் நின்றுட்டு ஒரு அஷ்ட திக்கு நமஸ்காரம் பண்ணலாம். 8 திக்கையும் இருக்கக்கூடிய அந்த தேவர்களை வணங்கலாம். இது பண்ணிட்டு அந்த ருத்ர பாலகர்கள் கிட்ட போயிட்டு எங்களுக்கு நல் வரங்கள் கொடுங்க, எங்கள் மனம் சுத்தமடையிட்டோம், எங்களுக்கு தேவையான எது நன்மையோ அது எங்கள் குருநாதரை வழங்கட்டும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறதுலாம் நல்லபடியாக இமிடியேட்டாக நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் நாளைக்கு உண்டு. பாருங்க எவ்வளோ அழகாக கனெக்டிவிட்டி இருக்கு. காலையில குரு பூஜை கொண்டாடுறது, அதுவும் சுக்கிரவாரத்தில் கொண்டாடுறதுனால இவ்வளோ நம்ம வந்து சுத்தம் அடைகிறோம். ப்ளஸ் அதோட பலன்கள்லாம் ஈவினிங்கே, அன்னைக்கு காலையில் போனது ஈவினிங்கே நமக்கு வந்து கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய அவர் கொட்டி கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தால் முடியாது. ஸோ அதனால் வந்து நாளைய குரு பூஜைன்றது சத்குரு வெங்கட்ராம சுவாமிகளை நம்ம மனசில் இருத்தி நிறுத்தி, ஏன்னா எல்லாருக்கும் வேலை உண்டு தான், ஏன்னா வீக்கெண்டு இருந்தால் கூட ஏதாவது கூடுதலாக சொல்லலாம். இந்த வேலை இருக்கிற நிமித்தத்தால் அட்லீஸ்ட் ஈவினிங்கில் கொஞ்சம் பர்மிஷன் போட்டாவது வந்து ஒரு கோயில் ஆலய தரிசனம் ப்ளஸ் தர்ம காரியங்கள் இந்த மாதிரியாவது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த வேலை காலையிலேயே கூட பண்ணலாம், மதியமும் பண்ணலாம். ஸோ என்னெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நிறைய காயத்ரி ஜபம் பண்ணி நிறைய வந்து இந்த யாரெல்லாம் ஏழ்மையாக இருக்கிறாங்களோ இல்லை ஏதாவது ஒரு பெரிய மகான் வாத்தியார் கூட அர்ப்பணம் பண்ணலாம். ஏன்னா அவர் இன்னமும் என்றென்றும் வாழும் ஏகாந்த ஜோதியா இருந்து நிறைய அவங்க அடியார்களுக்கு இன்னும் தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிகிட்டே இருக்காரு. இன்னைக்கும் பண்றாரு, என்னைக்கும் பண்ணுவார். ஓம்.